நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஓம் ஸ்ரீம் நம குருவடி சரணம், திருவடி சரணம். நம்ம இந்த காணொலியில் மகா சிவராத்திரி பற்றி பார்க்க போகிறோம். சிவராத்திரி அப்படின்னாலே சிவனை வழிபடக்கூடிய ஒரு நாள், ஒரு இரவு, அன்று முழுவதும் நாம் முடித்திருக்கக்கூடிய விஷயம்தான் சிவராத்திரி அப்படின்னோடனே நமக்கு ஞாபகம் வரும். ஸோ இந்த சிவராத்திரி இந்த மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிப்ரவரி 15 நமக்கு வருகிறது. ஞாயிற்றுக்கிழமையும் உத்திராட நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடியதான் இந்த மாத நமக்கு மகா சிவராத்திரி. மாதம் மாதம் நமக்கு சிவராத்திரி வந்தால் கூட இந்த மாசி மாத சிவராத்திரி ஏன் நமக்கு மகா சிவராத்திரின்னு சொல்லப்படுது அப்படின்னா, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாத சிவராத்திரியில் பார்வதி தேவியை சிவனை வழிபட்டு வரம் பெற்றிருக்கிறாங்க. என்ன வரம் பெற்றிருக்காங்க அப்படின்னா, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி வழிபட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சிவராத்திரி நாமும் சிவனை வேண்டி விரதம் இருந்து வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா 4 கால பூஜையாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த சிவராத்திரி காலங்களை பிரிப்பாங்க. முதல் காலம் மாலை 6 மணிலிருந்து 9 மணி வரை முதல் கால பூஜை. இந்த கால பூஜையை பிரம்மதேவன் சிவனை பூஜிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் நம்ம வில்வார்ச்சனை செய்து வழிபடும் பொழுது நமக்கு படைக்கும் தொழிலான பிரம்மதேவனை வழிபடக்கூடிய நேரம் ஆதலால் நம்மளுடைய விதியில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய பாவங்களை நீக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த முதல் கால பூஜை அமைகிறது. ஸோ அந்த காலத்தில் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா நமக்கு வில்வம் கொடுத்தும் அதே மாதிரி அபிஷேகத்திற்கு பஞ்சகவ்யம் கொடுத்து சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுடைய சகல பாவங்களும் தீர்வதாக ஐதீகம். அடுத்து இரண்டாம் கால பூஜை. இது 9 மணியிலிருந்து 12 மணி வரை இருப்பது இரண்டாம் கால பூஜை. இந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் கொடுத்து அதே மாதிரி மலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வில்வம், தாமரை இந்த 2 மலர்கள் கொடுத்து அவரை வழிபடும் பொழுது இந்த இரண்டாம் காலம் காக்கும் தொழிலை மேற்கொண்டுள்ள விஷ்ணு பெருமான் சிவபெருமானை வழிபடக்கூடிய நேரம் தான் இரண்டாம் கால பூஜை. ஸோ இந்த இரண்டாம் கால பூஜையை நாம் பஞ்சாமிர்தம் அதே மாதிரி தாமரை மலர் கொடுத்து அவரை வழிபடும் பொழுது இந்த உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நமக்கு சிறப்பாக அமையும். அடுத்து மூன்றாம் கால பூஜை. மூன்றாம் கால பூஜை 12 மணியிலிருந்து 3 மணி வரை. அப்போ இந்த 12 மணியிலிருந்து 3 மணி வரை மூன்றாம் கால பூஜை. அந்த மூன்றாம் கால பூஜையை பார்வதி தேவியை வழிபடுவதாக ஐதீகம். பெரும்பாலான கோவிலில் லிங்கோத்பவருக்கு இந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிறப்பு அபிஷேகங்கள் செய்வாங்க. ஸோ தவறவிடக்கூடாத காலம் அப்படின்னா மூன்றாவது காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்வதி தேவியை சிவனை வழிபடக்கூடிய காலம் தான் மூன்றாம் கால பூஜை. இந்த மூன்றாம் கால பூஜையில் தேன் அபிஷேகம் அதே மாதிரி ஜாதி மல்லிப்பூ இதை கொடுத்து வழிபடும் பொழுது நமக்கு படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த மூன்றாம் கால பூஜை அமைகிறது. அடுத்து நான்காம் கால பூஜை. இந்த நான்காம் கால பூஜை வந்து 30 முக்கோடி தேவர்கள் அதே மாதிரி முனிவர்கள், ரிஷிகள், மனிதர்கள், மிருகங்கள் எல்லாமே வழிபடக்கூடிய நேரம் தான் இந்த 3 மணியிலிருந்து 6 மணி இருக்கக்கூடிய நான்காம் கால பூஜை. ஸோ இந்த கால பூஜையில் கரும்பு சாறும் அதே மாதிரி நந்தியாவட்ட மலர்கள் கொடுத்து சிவபெருமானை நாம் வழிபடும் பொழுது நமக்கு ஜனவசியம், உறவு வசியம் இது அத்தனையும் கிடைத்து இறைநிலை, அதாவது இறை அருள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த நான்காம் கால பூஜை அமையும். இந்த முறைகளில் தான் நமக்கு நான்கு கால பூஜை முறைகளும் நமக்கு ஆலயங்களில் இருக்கும். ஸோ நம்ம வாய்ப்பு இருப்பவர்கள் அனைவருமே ஆலயத்திற்கு சென்று இந்த நான்கு கால பூஜையை நம்ம மேற்கொள்ளும் பொழுது நமக்கு சகல பாவங்கள் தீர்ந்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சிவராத்திரி விரதத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பல முறை கங்கையில் குளித்த பலன், அதே மாதிரி 100 அஸ்வமேத யாகம் செய்த பலன், அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்தில் இருக்கக்கூடிய அத்துணை விரதங்கள் செய்த பலன்களையும் இந்த ஒரு நாள் சிவராத்திரி விரதம் நமக்கு கொடுக்கிறது. ஸோ இந்த சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சிவராத்திரி அன்று காலையிலே நம்ம குளித்து நீராடி நெற்றியிலே திருநீர் விட்டுட்டு அன்னைக்கு முழுவதுமாக உபவாசமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அன்று இரவும் நம்ம என்ன பண்ணணும்னா உபவாசமாக இருந்து அடுத்த நாள் மதியம் வரை நம்ம என்ன பண்ணணும்னா உறங்கக்கூடாது. இந்த கடுமையான விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் அத்துணையும் தீரும். இந்த மாசி மாதம்னு சொல்லக்கூடிய கும்ப மாதம். ஸோ இந்த கும்பம் அப்படிங்கிறது தான் அதர்வன தெய்வத்தை குறிக்கக்கூடிய மாதம். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள், நம்ம செய்தக்கூடிய கர்ம வினைகள், இந்த கர்மாக்கள், அதாவது பூர்வ புண்ணியத்தில் செய்த தீ வினைகள், தீய கர்மாக்கள், இது அத்துணையுமே தீரக்கூடிய ஒரு விரதமாக தான் இந்த சிவராத்திரி விரதம் இருக்கும். ஸோ அனைவருமே இந்த சிவராத்திரி விரதத்தை இது போன்று கால பூஜைகள் வழிபடும் பொழுது நம் வாழ்க்கையில் அத்துணை விஷயங்களும் சிறப்பாக நடக்கும். இப்போ நம்ம அடுத்த ஒரு முறையாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 12 ராசி கட்டங்களுக்குள்ளதான் பஞ்சபூதங்கள் அடங்கியுள்ளது. அப்போ பஞ்சபூதம் நம்ம உடல்லையும் இருக்குது, பூமியிலையும் இருக்குது. அப்போ பஞ்சபூதம் அப்படிங்கிறது தான் இயற்கை. இந்த பஞ்சபூதம் அப்படிங்கிறது சமநிலை பெற்றால்தான் நமக்கு ஆரோக்கியமாகட்டும், பொருளாதாரமாகட்டும், முன்னேற்றம், அதே மாதிரி உறவு வசியம், ஜனவசியம், இறை அருள், இது எல்லாமே இந்த பஞ்சபூதங்களுக்கு அடிப்படையில் தான் இருக்கிறது. அப்போ இந்த 12 கட்டங்கள் நமக்கு சரியாக அமையவில்லை, அதில் கிரக தோஷங்கள் இருக்கிறது, இரண்டில் செவ்வாய் இருக்கிறது, இல்லை கிரக தோஷம், குரு பார்வை நமக்கு கிடைக்கல இப்படின்னு இந்த 12 கட்டங்கள் இருக்கக்கூடிய தோஷங்களை பஞ்சபூதங்கள் வாயிலாக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நிவர்த்தி செய்ய போகிறோம். ஏன்? அதனால தான் சிவபெருமானுக்கு பஞ்சபூத தலங்கள் இருக்கிறது. இப்போ நெருப்புக்கு திருவண்ணாமலை, நிலத்திற்கு ஏகாம்பரநாதர், காற்றுக்கு காளஹஸ்தி, அதே மாதிரி நீருக்கு திருவானைக்கோவில், அடுத்து ஆகாயத்திற்கு சிதம்பரம். இந்த சிவராத்திரி அன்று இந்த பஞ்சபூத தலங்களை தரிசனம் செய்தாலும் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை சிவபெருமானுக்கு கொடுத்தாலும் அந்த பஞ்சபூதம் சரிசமம் அடைந்து நம்ம ஜாதக கட்டங்களில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த சிவராத்திரி அமையும். அப்போ பஞ்சபூதத்தில் முதல் இடம் பெறுவது என்னன்னா நெருப்பு தத்துவம். நெருப்பு தத்துவம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பித்ருதோஷத்தை நீக்கக்கூடியதாக இந்த நெருப்பு தத்துவம். ஸோ சிவபெருமானுக்கு விளக்குகள் அன்று சிவாலயத்தில் 108 விளக்குகள் அல்லது 1008 விளக்குகள், இல்லை சிவபெருமானுக்கு அடுக்கு தீபங்கள், அவர் கருவறையில் இருக்கக்கூடிய தொங்கு தீபங்கள், அது மாதிரி சிவாலயத்துக்கு விளக்கு தானம் செய்யும் பொழுது பஞ்சபூதத்தில் முதலில் இருக்கக்கூடிய நெருப்பு தத்துவம் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஆக்டிவேட் ஆகும். அதன் மூலியமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடு நீங்கி நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்திற்கு ஏற்றார் போல நமக்கு இந்த விளக்கு தானம் அமையும். ஸோ பஞ்சபூதத்தில் நெருப்பை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதன் வழியாக இயக்குகிறோம். அடுத்த பூதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிலபூதம். அப்போ நிலபூதம் அப்படிங்கிறது தான் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது. இந்த பூமியில் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா பணம், அதே மாதிரி வீடு, உணவு, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது நிலத்தத்துவம். நிலத்தத்துவம் அப்படின்னு நம்ம இது நிலத்தத்துவம் வீக்காக இருக்கவங்க எல்லாத்துக்குமே சரியாக சொத்து அமையாது, வீடு அமையாது, நகைகள் அடமான போகும், மனைவி, திருமணம், இது போன்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே எனக்கு தடை இருக்குது அப்படின்னாலே நிலத்தத்துவம் அவங்களுக்கு வீக்காக இருக்குது. அப்போ நிலத்தத்துவத்தை மேம்படுத்துவதற்கு இந்த சிவராத்திரி நாட்களில் என்ன பண்ணும் அப்படின்னா, நிலத்தத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே வாசனை திரவியங்கள், இறைவனுக்கு வஸ்திர தானம். அதாவது ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கும். இப்போ முதல் காலத்தில் சிகப்பு நிறம், இரண்டாவது காலத்தில் மஞ்சள் நிறம், மூன்றாவது காலத்தில் வெள்ளை நிறம், அதே மாதிரி நான்காவது காலத்தில் கருநீலம். இது போன்ற வஸ்திரங்களை சுவாமி அம்பாளுக்கு தானம் கொடுத்தால் அவர்களுக்கு நிலபூதம் அழகாக ஆக்டிவேட் ஆகும். இதன் மூலியமாக வீடோ சொத்தோ அதே மாதிரி வாகனமோ இதெல்லாம் எனக்கு அமையலை, திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு சரியாக அமையலை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியான பொருட்கள் வஸ்திர தானமும் சுவாமிக்கு வாசனை திரவியங்கள், அதே மாதிரி புனுகு, ஜவ்வாது இது போன்ற வாசனை திரவியங்கள் கொடுத்து சிவராத்திரியில் நாம் வழிபடும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த நிலத்தத்துவம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சமமாக ஆக்டிவேட் ஆகி அவர்களுக்கு இந்த பஞ்சபூதத்தில் ரெண்டாவது தத்துவம் ஆக்டிவேட் ஆகும். அடுத்து மூன்றாவது பூதம். மூன்றாவது பூதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காற்று தத்துவம். காற்று அப்படின்னு எடுத்துட்டாலே படிப்படியான முன்னேற்றம். இப்போ ஃபஸ்ட்டு படிக்கிறோம், படித்த தகுந்தான வேலை கிடைக்கணும், வேலைக்கு சம்பளம் கிடைக்கணும், சம்பளத்துக்கு அடுத்து ப்ரொமோஷன் கிடைக்கணும், இப்போ திருமணம், அடுத்து குழந்தை பாக்கியம், வீடு, வாகனம், இது போன்று ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம லைஃப்பில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த காற்று தத்துவம். அப்போ இந்த காற்று தத்துவத்தை இயக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், சிவபெருமானுக்கு சாம்பிராணி, அதே மாதிரி குங்குலியம், சமித்து குச்சிகள், அதே மாதிரி ஊதுபத்தி, இது போன்ற விஷயங்களை சிவபெருமானுக்கு அன்று தானம் கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, நான் அப்பையிலேருந்தே ஒரே ஸ்டேஜில் தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் அடுத்த ஒரு ஸ்டேஜ் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ஊதுபத்தி தானமும் சாம்பிராணி தானமும் கொடுக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாவது பூதம். நாலாவது பூதம் நீர் பூதம். நீர்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஒரு ஜனவசியம், உறவு வசியம். இப்போ என் குடும்பத்தில் குடும்ப ஒற்றுமையே இல்லை, குடும்ப கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, அதே மாதிரி உறவு வசியம் இல்லை, இது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு பூதமாக நீர் பூதம் வருகிறது. இந்த நீர் பூதத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், இது போன்ற விஷயங்களை சுவாமிக்கு கொடுக்கணும். அதே மாதிரி அதுக்கு நெய்வேத்தியம் கொடுக்கும் பொழுது இந்த நீர் பூதம் ஆக்டிவேட் ஆகும். அங்கே சிவராத்திரியில் வரக்கூடிய பக்தர்களுக்கு என்ன பண்ணணும்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து அதை பிரசாதமாக தானமாக கொடுக்கும் பொழுது இவர்களுக்கு இந்த ஜனவசியம், அதே மாதிரி உறவு வசியம், குடும்ப ஒற்றுமையை இதை என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு பெருக்கி கொடுக்கும். அடுத்து இது நான்கு செய்தாலே அடுத்து இருக்கக்கூடியதான் இறை அருள். இந்த நான்கு விஷயத்தை நம்ம செஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இறை அருள் நம்மை தேடி வரும். ஸோ இந்த பஞ்சபூதங்களை பேலன்ஸ் செஞ்சிட்டாலே இந்த 12 ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கிடும். இந்த பஞ்சபூதங்களை ஆக்டிவேட் செய்கிறதுக்கு தான் இத்தனை விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இது எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு சிவராத்திரி ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமையும். ஸோ இந்த சிவராத்திரி விரதத்தை எல்லாருமே என்ன பண்ணணும்னா விரதம் இருந்து கடைபிடிக்கும் பொழுது நீங்கள் கேட்டது அத்துணையும் கண்டிப்பாக சிவபெருமான் கொடுப்பார். சிவபெருமான் அழிக்கும் கடவுள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். சிவபெருமான் எதனை அழிக்கிறார் அப்படின்னா நம்மளுடைய பாவங்களை அழிக்கிறார். நம்மளுடைய பாவங்களை ஏற்றுக்கொள்வதனால தான் அவருக்கு அபிஷேக பிரியர்னு பேர். இப்போ நம்ம பாவத்தை ஏற்க ஏற்க அவருக்கு என்ன ஆகும்னா உடல் உஷ்ணமாகும். அப்போ அதை தீர்க்கிறதுக்கு தான் நம்ம அவருக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அபிஷேகங்கள் செய்கிறோம். அப்போ எந்த அளவுக்கு சிவராத்திரியில் அவருக்கு அபிஷேகம் செய்து அவரை குளிர்விக்கிறோமோ நம்ம அத்துணை பாவங்களையும் அவர் எடுத்துக்கிட்டு சகல சௌபாக்கியமும் நமக்கு சிவபெருமான் அருள்வார். ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியை அனைவருமே விரதம் இருந்து கண் விழித்து சிவபெருமானை வழிபட்டு நாம் அனைவருமே சிறப்பான ஒரு வாழ்க்கையை பெறுவோம். அதே மாதிரி சிவபுராணம் கேட்பது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை எனக்கு சிவபுராணம் படிக்க தெரியல கேட்கணும்னா தாராளமாக கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா ஓம் நமசிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை அன்னைக்கு இரவு முழுக்க நம்ம சொன்னாலே நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஸோ இந்த சிவராத்திரியில் ஓம் நமசிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை இரவு முழுக்க சொன்னாலே நமக்கு பஞ்சபூதங்கள் ஆக்டிவேட் ஆகும். நம சிவாய இதிலே நமக்கு பஞ்சபூதம் ஆக்டிவேட் ஆகக்கூடிய தத்துவங்கள் அமைந்திருக்கிறது. ஸோ அனைவருமே ஓம் நமசிவாய மந்திரத்தை இந்த சிவராத்திரி நம்ம சொல்லி நம்மளுடைய சிவபெருமானை மனதார வழிபட்டு நம்மளுடைய சகல பாவங்களும் தீர்க்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நானும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்குமே இந்த சிவராத்திரி தினத்தில் அவர்கள் வேண்டிய அத்தனை பிரார்த்தனைகளும் சிறப்பாக நிறைவேறணும் அப்படின்னு நானும் சிவபெருமானை வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் இனிய சிவராத்திரி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.